வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்ல பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் உடல்நம்பிக்கை போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு பலாபல்கள் நிறைந்த ஒரு மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்க பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பதினொன்றாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் எந்தவித மாற்றமும் இல்லை ராகு மூன்றாம் இடத்திலேயே ஒன்பதாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் எந்த மாற்றமும் இல்லை அதே சமயத்தில் கேது மூன்றாம் இடத்திலேயே இருக்கிறார் சனி அஸ்தம சனியாக கடந்த ரெண்டே கால் வருஷமாக கடகராசி காரர்களுக்கு போட்டு வாட்டி எடுத்த சனி ஃபைனலாக மார்ச் இருபத்தொம்போது ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சப்போ அஸ்தமசேனியை முடிச்சு இடம் பெயர்ந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுறது ஒரு அற்புதமான விஷயம் கடகராசிக்காரர்கள் அசுமசேனிலிருந்து இந்த மாதத்துலேருந்து இருந்து வர்றது ஒரு அருமையான செய்தி அதனால அந்த மாற்றம் சனி போனா ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஒரு ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு அமைப்பு சில பிரச்சனைகளுக்கு வி விமோச்சனம் கிடைச்ச அமைப்பு நம்ம எந்த உபாதிகள் எந்த பிரச்சனையில அசம்பசனையில கஷ்டப்பட்டோமோ அதெல்லாம் படிப்படியாக நீங்கிறக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை உணரக்கூடிய ஒரு மாதமாக கடகராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க அதே சமயத்துல சூரியன் பாத்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப்ல எட்டில் மருந்து இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் ஒன்பதாம் இடத்துக்கு போய் புதன் ராகு சுக்கரனோட சேர்ந்து ஒரு அற்புதமான விஷயம் ஒரு ஒன்றாம் வீட்டு அதிபதியாக சூரியனும் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது நல்ல விஷயம் தவறில்லை சோ மாதத்தின் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு ஒரு சொல்லக்கூடிய ஃபீல் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு சில பம்பு வழக்குகள் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைச்சது ஹெல்த் ரிலேட்டடான விஷயத்துல ஒரு விமோசனம் கிடைச்சது ஃபேமிலியில ஒரு நிம்மதி இல்லாத ஒரு அமைப்புக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு கிளாரிட்டியும் என்ன பண்ண போறோம் அடுத்தது எப்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்க போறோம்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் கல்யாணம் ஆகாம தவிச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு நற்செய்தி மாணவ செல்வங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு நல்ல அட்மிஷன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்கு வந்து என்ன படிக்கணும் ஏது பண்ணணும் நெக்ஸ்ட் எப்படி போறோங்கிறதுக்கு ஒரு அருமையான விஷயம் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும் சோ ஆண்டு கிரகங்களோட சஞ்சாரமும் நன்றாக இருக்கிறது மாதத்தின் சஞ்சாரம் நன்றாக இருக்குதுங்கிறதுனால இப்போ மாணவர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி கொஞ்சம் நல்ல சாதகமான பலன்கள் அதாவது படிப்பு விஷயமா இருந்தாலும் தொழில் விஷயமா இருந்தாலும் வேலை விஷயமா இருந்தாலும் உடல் நல விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் இதுவரை நம்ம பாதிக்கப்பட்டது இப்போ கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிருச்சு இப்போ ஒரு கிளாரிட்டி கிடைக்குது ஒரு நல்ல தன்மைக்குள்ள போறோம் ஒரு ஸ்திரத்தன்மைக்குள்ள போறோம் அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி அடுத்து வரக்கூடிய ராகு பயிற்சிக்கு வேணுங்கிற ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கு சோ எப்படி பார்த்தாலும் ஜார்ஜ் பாகிஸ்தானத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதும் குரு வந்து மூன்றாம் இடத்தையே பார்க்கறதும் பார்த்தீங்கன்னா முயற்சி செய்து நல்ல ஒரு முன்னேற்றம் பண்ணி இந்த அஷ்டம கட் கட்ட பாடங்கள் அனுபவங்கள் மூலமாக கற்றுக்கிட்ட பாடங்கள் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து துணை புரியக்கூடிய அமைப்புகளாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு ஒரு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில பிறந்தீங்க எந்த ஊரில் எந்த நேரத்தில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய லக்னம் என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் தசா புக்திகள் எப்படி போயிட்டுருக்குறாரு அந்த தசா இப்போ கோச்சாரத்தில் வந்து எது மாதிரி ஒரு தாக்கத்தை நம்ம கொடுக்குறாருலாம் வச்சு பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் வந்து இப்போ ப்ரெசன்ட் எப்படி போகுது லாங் டேர்ம் ஃப்யூச்சர் எப்படி இருக்குது ஷார்ட் டேம் ஃப்யூச்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடம் சயின்டிபிக் அது அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட முறையில் எந்தவித நம்பிக்கையிலும் போகாமலும் பார்க்கலாம் இந்த கோச்சார் அமைப்பு வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர இது உங்களோட ஜாதகத்தோட சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்களும் ஒரு கிளாரிட்டியும் நம்ம வாழ்க்கைய எந்த டைரக்ஷனில் போக போகுது எது மாதிரி டிஷன் எடுக்கலாம் எப்போ எது நடக்குங்கிறது துல்லியமாக பார்க்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கங்க இது பொதுவான பலன்களே தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் நல்ல ஒரு சாதகமான தசாபுத்தியில் போகும்போது நான் சொன்ன பலன்கள் ஒன்றும் கொஞ்சம் தூக்கலாகவும் கொஞ்சம் சுமாரான தசாப்தியில் போகும்போது நான் சொன்ன பலன்கள் கொஞ்சம் சுமாரான ஒரு அமைப்பில் தான் இருக்குங்கிறதே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்